கமெண்ட் தெரியலையா சா சிஸ்டர்? ரகசியா ஐயோ, பாலா ஐயோ. சாக்கா ரைஸ் சாம்பார் அக்கா, மாமியார் கொடுத்தாங்க. இன்னும் சிலிண்டர் வாங்கல ஷாக்கா. ஐ ஜாலி, சிலிண்டர் வாங்கல. இந்த சீன்ஸ் உண்மையாவே மீனா சிஸ்டரை நடிக்க வச்சிடலாம் சைலண்ட் கேர்ள். ம், நாங்கெல்லாம் இருக்கோம் இல்லை சிஸ்டர்? அதானே. Why you crying? Why tension? ஐயோ பாலா, ஐயோ ரகசியா. சா சிஸ்டர், நீங்கள் எல்லாரும் இருக்கும்போது எனக்கு என்ன கவலை? நிஜமாவே தினமும் உங்களால் தான் நான் சிரிக்கிறேன். Thanks my family members, love you all. Love you too saw sister. ஷாக்கா நீங்கள் சாப்பிட்டீங்களா? அவங்க லேட்டாக தானே சாப்பிடுவாங்க. செல்லக்குட்டி பண்ணு, தங்க குட்டி பண்ணு. என்ன போட்டீங்க பாலா ப்ரோ? பார்க்கலையே. ஷாக்கா லைவுக்கு டிஸ்டி சுற்றி போடணும். அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் பாடிட்டு இருந்தபோது ரெண்டு பேரும் ஒன்றும் சேர்ந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாரு கமெண்ட், பார்த்தீங்களா ஷா? இன்னும் இல்லை ரகசியமா, இனிதான். பாலா சாசஸ் லைவ்ல இருந்தும் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு பிரியாணி செஞ்சு கொடுங்க. பார்த்தீங்களா, அவருக்கு பிரியாணி வேணுமா? எப்படி இருக்கிறாரு பாருங்க. சைலண்ட் கேர்ள் சிரிக்கிறார். ஐயோ ஐயோ ஐயோ, அப்பா அப்பா, பேப்பர் தொடக்கூடாதா? என்னது கடிக்கிற நீ? என்ன உன் பேப்பரா? ஐயோ, பேப்பர் பைத்தியம் பிடிச்சிருக்கு. பேப்பர் தொடக்கூடாதா யாரும்? அப்புறம் கோல்டு அக்கா நீங்களும் டிஸ்டி சுத்தி போடுங்க. ஓகே போட்டுடலாம். அந்த போனை சுத்தி வெளியே போட்டு போயிடலாம். சா சிஸ்டருக்கு ஹார்ட் கொடுக்குறாங்க லட்சுமி சிஸ்டர். கொடுக்குற நேரம் வரும்போது கண்டிப்பாக கொடுக்குறேன் பாலா. சைலண்ட் கேர்ள் உங்களுக்கும் சேர்த்து தான் கேட்குறேன் பிரியாணி.
ஒரே டென்ஷன் பிள்ளைக்கு, ஒரே டென்ஷன். அவங்க பேப்பரும் அது தொடக்கூடாது. அப்போ ஓகே பாலா. ரகசியம் அடி பாவி. பாலா ஷா சிஸ்டர் ஓகே. த்ரிஷால இருந்து டூ ஷாவா மாத்த சொன்னேன். அதெல்லாம் உடனே மாத்த முடியாது சொன்ன உடனே. ஐயே, த்ரிஷா தான் நல்லா இருக்கு. சரி, ஓட்டு போடுவோம், ஓட்டு வச்சிருங்க நாளைக்கு. ஷா சிஸ்டர், நாளைக்கு ஓட்டு வைங்க. த்ரிஷாவா டூ ஷாவா எது நல்லா இருக்குன்னு கேளுங்க. மீனா சிஸ்டர் சட்டி சோறு சாப்பிடுங்கப்பா. சாப்பிட்றாங்கப்பா. இது சட்டி சோறு இல்லடா பாவி, அரிசி. இது குத்தி வைக்கிறதுக்கு ஸ்டாண்ட. அன்னைக்கே ஒரு நாள் காட்டினனே. அரிசி அரிசி. ஏய், என்ன கருவாடு மாதிரி சாக்லேட் பேப்பர் தூக்கிட்டு திரியிற? ஐயோ ஆண்டவனே. அதுதான். ஐயோ ஐயோ. பார்த்தனே லைவ் ஸ்டார்ட் ஆகும்போது ஃபுல்லா இருக்கும், லைவ் முடியும் போது முக்கால்வாசி தான் இருக்கும். எஸ் ரைட். ஓடி வந்து உளும் பாருங்களேன் டாங்.